ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நாங்கள் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது இந்த Law of Attraction. இந்த Law of Attraction நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலுமே, நிறைய பேர் அதை ட்ரை பண்ணி இருந்தாலுமே, எதுக்காக இது வந்து சில பேருக்கு மட்டும் ஒர்க் பண்ணுது, எதுக்காக நிறைய பேருக்கு இது வேலை செய்யலை அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு வேலை செய்து எனக்கு ஏன் வேலை செய்யலை யோசிக்க தோணும் தானே. இதை தான் நாம் இன்னைக்கு ஆழமாக புரிஞ்சுக்கிற போகிறோம், சரிதானே? அதுக்கு முதல் இந்த Law of Attraction என்னன்னு தெரியாதவங்க அது என்னன்னு ஃபர்ஸ்ட் சின்னதாக பார்த்துடலாம். இந்த Law of Attraction என்பது நீங்கள் நினைக்கிறது தான் உங்களுடைய உணர்வு, நம்புவது தான். அந்த உணர்வு எதை நம்புதோ அதே தான் உங்கள் வாழ்க்கையில ஈர்க்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். கிட்டத்தட்ட அதாவது ஒரு மேக்னெட் மாதிரின்னு வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் எதை எதை நினைக்கிறீங்களோ அது சரியாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம், மற்றவங்களுக்கு முரண்பட்டு கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு எது வேணுமென்று நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் ஆழமாக திரும்பி திரும்பி சிந்திக்கும் பொழுது அந்த விஷயத்தை தான் நீங்கள் திருப்பியும் ஈர்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே எல்லாருக்கும் அது ஈக்குவலாக வேலை செய்கிறது கிடையாது. சிலர் நினைத்த உடனே ட்ரீம் லைஃப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. சிலர் ஆண்டுகள் போராடினா கூடமே ஒன்றுமே நடக்காது. இந்த Law of Attraction வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலுமே, நிறைய பேர் ட்ரை பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு அது கிடைக்காது, சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. ஆனால் குறுகிய காலத்தில் யாரோ மூலியமாக கேள்விப்பட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஆழமாக அதை டீப்பாக ஒரு நல்ல ஒரு கன்சன்ட்ரேஷனோட, அல்லது அவங்க வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்போ உங்களுக்கு அது தோணும், இவங்களுக்கு முன்னாடியே எனக்கு இது தெரியுமே, எதுக்கு எனக்கு ஒர்க் பண்ணலை, அவங்களுக்கு ஒர்க் பண்ணுது, ஒருவேளை லக்காக இருக்கலாம், இதெல்லாம் சும்மாவாக இருக்கலாம். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சரி, ஏன் அவங்களுக்கு ஒர்க் பண்ணுது அப்படின்றத பார்ப்போம். முதலாவது கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறது. நீங்கள் என்ன வேணுமென்று கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு எது வேணுமென்றது கிளியர் ஷாட்டாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிளாரிட்டி ஒன்று இருக்கணும். ஒரு கதைக்கு நீங்கள் டாக்டர் ஆகணும்னு சொன்னால் உங்கள் மைண்ட் செட்டில் நீங்கள் டாக்டர் ஆகியே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு நல்ல மைண்ட் செட் இருக்கணும். அதை விட்டுட்டு நான் எப்படி ஆவேன், அது எப்படி எனக்கு கிடைக்கும், நான் அதுக்குரிய இது எதுவுமே செய்யலை, ஆவனா மாட்டேனா, இப்படி நினச்சா ஆயிடுவேனா அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. ஆகணும் அப்படின்றதுல உங்களுக்கு கிளாரிட்டி வேணும்.
பலர் நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது என்ன, எத்தனை மாத சம்பளம், இது என்ன மாதிரியான வாழ்க்கை, என்ன மாதிரி வேலை, யூனிவர்ஸ் கிட்ட ஆர்டர் பண்ணணும், அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் ஆழமாக சிந்திக்கணும். அதுக்கப்புறமா யூனிவர்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணணும். உங்களுக்கு வேணுமென்றது அதுக்கிட்ட ஒரு லிஸ்ட்டு போட்ட மாதிரி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் தெரியுமா? அதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அது கிடைக்கிற மாதிரி, கிடைச்சா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ அதை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அது வேகமாக உங்கள்கிட்ட வந்து சேரும். அதை விட்டுட்டு வருமா வராதா வருமா வராதான்னு நீங்களே உங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட செய்யுங்க. அடுத்த விஷயம் நெகட்டிவான பிலீஃப்ஸ். சிலர் ஒரு கான்ஷியஸாக பாசிட்டிவாக நினைச்சாலும் அவங்க கூட சப்கான்ஷியஸ் மைண்டில் நெகட்டிவான ப்ரோக்ராமிங் தான் இருக்குமா. அதாவது நான் பணக்காரன் ஆக முடியாது, என் நிலைமையை மாற்ற முடியாது, லக் இல்லாதவன் தான் நான், அன்லக்கி பீப்புள் நான், இப்படி ஒரு லிமிட்டேஷனான ஒரு பிலீஃப்ஸோடு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பவுமே Law of Attraction work பண்ணாது. அதான் எல்லாருமே சொல்லுவாங்க, நான் ஏழையாக பிறக்கிறது என்னுடைய தவறு கிடையாது, ஆனால் ஏழையாவே இறப்பது தான் எங்களுடைய தவறு அப்படின்றாங்க. ஏன்னா பிறப்பை நீங்கள் நிர்ணயிக்க முடியாது. ஆனால் உங்களுடைய இறக்குறதுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறக்குரிய அதாவது முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து அந்த டெசிஷன் மேக் பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் எப்போ வேணாலும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். அதனால் உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் லிமிட் பண்ணாதீங்க. எனக்கு இவ்வளவுதான் விதிக்கப்பட்டிருக்கு, எனக்கு இவ்வளவுதான் ஆசைப்பட சொல்லி தந்திருக்காங்க, அப்படி எதுவுமே பண்ணாதீங்க. எப்போவுமே எண்ணங்களை பெரிதாக வையுங்க, அது நடக்கிறது நடந்துடும். அடுத்தது ஒரு ஃபீலிங்ஸே இல்லாமல் இருக்கிறது. நீங்கள் நினைப்பது மட்டும் போதாது, சரிதான்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது மட்டுமே காணாது. அதோட அந்த விஷயத்தை பற்றி ஒரு நல்ல உணர்வோட கற்பனை பண்ணி உங்கள் மைண்டில் இந்த உண்மையிலேயே வாழ்கிற மாதிரி ஃபீல் பண்ணணும். நான் முன்னாடியே இதுக்கு உதாரணம் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஒரு கலரில் ஒரு கார் வேணும்னு வச்சுக்கொள்ளுங்க. ஈவன் எனக்கு பிடிச்சது ஒரு நல்ல ப்ளூ கலர் கார். ஸோ அந்த ப்ளூ கலர் கார் வேணும்னு சொன்னால் அந்த காரை நீங்கள் வாங்கி அந்த சீட்டில் உட்காந்து சீட் பெல்ட்டை போட்டு அந்த ஸ்டியரிங்கை பிடிச்சு ஹாப்பியாக உங்களுக்குள்ள வைப் ஆகி ஒரு குட் ஃபீலில் ரொம்ப காலம் கஷ்டப்பட்டு அந்த காரை நீங்கள் வாங்கினீங்கன்னா எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி சிரிச்சிட்டு அந்த ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டு உங்களுக்கு பிடிச்சமான எல்லாரையுமே அந்த காரில் ஏற்றிக்கிட்டு ஒரு லாங் டிரைவ் நைட் டைமில் போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணணும்.
ஃபீலிங்ஸே இல்லாமல் எனக்கு அது கிடைக்கும், எனக்கு இது வேணும், எனக்கு இது சப்புன்னு நீங்கள் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஃபீலிங்ஸோடு இருக்கணும். ஸோ அதை வந்து மைண்டில் உண்மையாகவே ஃபீல் பண்ணணும். அப்போ தான் யூனிவர்ஸுக்கு நான் சொன்ன மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் போய் சேரும். ஆனால் ஃபீலிங்ஸ் தான் ரொம்பவுமே முக்கியம். Because உங்களுடைய வைப்ரேஷன் அதுக்கு மிங்கிள் ஆகும். அடுத்தது நல்ல ஒரு பேஷன்ஸ் இல்லாமல் இருக்கிறது தான் இதுக்கோட மெயினான ரீசனே. நிறைய பேர் ஒரு வாரம் விசுவலைஸ் பண்ணி பார்த்துருப்பாங்க, அடுத்த வாரமே ரிசல்ட்ஸ் வேணும்னு எதிர்பார்க்கலாமா? நீங்களே சொல்லுங்கள். ஒரு நல்ல மரத்தை வந்து நாங்கள் இன்றைக்கி நாடுறோம்னு வைப்போம். 1 வீக்லி எனக்கு அந்த மரத்துலேருந்து பழங்கள் வேணுமென்னு யோசிச்சா கஷ்டம். அந்த மரம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றுற தண்ணியை ஒப்சர்வ் பண்ணி அது வளரணும். வளர்ந்ததுக்கப்புறம் பூ, காய், அதுக்கப்புறமா தான் பழங்கள் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதை பக்குவப்படுத்தும் வரைக்கும் லைஃப் போட்டு உங்களை போட்டி புரட்டிகிட்டே இருக்கும். அதுக்காக 1 வீக் நல்ல ஃபீலிங்ஸோடு நீங்கள் விசுவலைஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக் எனக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்டு அது கிடைக்கலன்னா நீங்கள் ஃபெடப் ஆயிடக்கூடாது. ரொம்பவுமே பேஷன்ஸாக கான்ஷியஸாக நீங்கள் அதை செய்துட்ருக்கணும். ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பண்ணிடுங்க. சரி, எப்படி Law of Attraction வேலை செய்ய வைக்கலாம இப்போ வைக்க முடியாமல் இருக்கிறதுக்குரிய ஸ்டெப்பை பார்த்துட்டேன். சரி, இவ்வளோ தெரிஞ்சிருச்சு தானே, இப்போ எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸ்டெப் 1, கிறிஸ்டல் கிளியராக உங்களுடைய கோல்ஸை நீங்கள் எழுதி கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்கே மறந்து போயிடுது. இன்றைக்கி ஒன்று கேட்குறீங்க, நாளைக்கு இன்னொன்று சொல்கிறீங்க. ஸோ யூனிவர்ஸ்க்கே அது வந்து குழப்பமாயிரும். இவங்க என்ன கேட்க வராங்க, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு குழப்பமாயிரும். ஸோ அதனால் உங்களுக்கு எது வேணுமென்றது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு டைரி எடுத்து எழுதுங்க. அதாவது ஃபார் அன் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு வீடு வேணும்னு சொன்னால் அது எத்தனை பெட்ரூம் ஹவுஸாக இருக்கணும், என்ன கலரில் அதுக்கு வால் பேப்பர்ஸ் இருக்கணும், என்ன கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்கணும், என்னென்ன பிளான்ஸ் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு டெக்கரேஷன் சிஸ்டம் ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் டைரியில் நோட் பண்ணுங்கள். அப்படின்னா உங்களுக்கு டெய்லி தெரியும் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்றது உங்களுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அதை எழுதி கொள்ளுங்க. ஸ்டெப் நம்பர் 2, விசுவலைஸ் பண்ணுங்க நல்ல பேஷன்ஸோடு. அதாவது டெய்லியுமே ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு, அட்லீஸ்ட் 5 மினிட்ஸ் ஆச்சு கண்ணை மூடி உங்கள் வாழ்க்கை ஏற்கனவே இந்த ட்ரீம் ரியாலிட்டியில் இருக்குது என்ற மாதிரி இமேஜின் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போது நீங்கள் இமேஜின் பண்ணுறதப்போ சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி இந்த யூனிவர்ஸ் கூட நீங்கள் சொல்கிறத உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்களுக்கு அது திரும்பி தாரதுக்குரிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஓகே, ஸ்டெப் நம்பர் 3 ரொம்ப முக்கியம். ஃபீல் பண்ணுறது, ஆக்ட் ஆஸ் if. அதாவது அதை வந்து நீங்கள் உணர்றது மட்டும் இல்லாமல் அது இப்போ நடந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் நடந்து கொள்வது. உங்கள் மனசு, உங்களுடைய உடல் அந்த ரியாலிட்டியை அனுபவிக்கும் போது நீங்கள் ஏற்கனவே அந்த வாழ்க்கையை வாழ்கிறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் அனுபவிக்கணும். எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், காரில் நீங்கள் போனீங்கன்னா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும். அது எல்லா விஷயத்துக்காக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்குமே நல்ல ஃபீலிங்ஸோட சொல்லுங்கள். பார்க்குறவங்க கேட்குறவங்க முட்டாளாக யோசிச்சிருவாங்கன்றதுக்காக உங்களுடைய லைஃப்பை நீங்கள் மாற்ற முடியுமா? உங்களுடைய ஃபீலிங்ஸ் நீங்கள் மாற்ற முடியுமா? நோ. அதனால் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்ஸோடய இருங்க, நல்ல வைபோடு இருங்க. நெகட்டிவான பீப்புளை அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்தது ஸ்டெப் நம்பர் 4, நெகட்டிவ் பிலீஃப்ஸை மாற்றணும். சொன்ன மாதிரி தான், முதலாவது நெகட்டிவ் பீப்புளை டிலீட் பண்ணிடுங்க உங்கள் லைஃப்லேருந்து. இல்லைன்னா அவங்கள்லேருந்து தள்ளி வாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இது முடியாது, நான் இதுக்கு தகுதியானவன் கிடையாது, நானே ரொம்ப லோவான ஒரு ரேஞ்சில் இருக்கிறேன், என்ன போய் ஒரு ரிச் ரேஞ்சில் யோசிக்க சொல்கிறீங்களே, கண்டிப்பாக இது ரொம்ப கஷ்டம், அண்ட் நான் ஒரு ரொம்ப அன்லக்கி, எனக்கு லக்கே இல்லை அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. லக்குன்றது என்னது? நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கிறது தான் லக். நாம தான் அது வேறு மாதிரி யோசித்து ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். பட் லக்குன்றது இதுதான். ஸோ அதனால் யாருக்கு எப்போ எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது. அதனால் நான் அன்லக்கி அப்படின்னு நீங்கள் சொல்லிடவே கூடாது. அதனால் நெகட்டிவான தாட்ஸை ஃபஸ்ட்டு தூக்கி போடுங்க. நல்ல பாசிட்டிவான ஒரு பிலீஃப்னஸோடு இருங்க. Step number 5, gratitude and patience. யூனிவர்ஸ்க்கு நான் சொன்ன மாதிரி நன்றி சொல்லுங்கள். எது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். இன்னும் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் நன்றி சொன்னீங்கன்னா அதுக்கு புரிஞ்சிடும், ஓகே இது நான் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அந்த மாதிரி புரிஞ்சிடும். அதை வந்து ஒரு சைல்டு மாதிரியே நாங்கள் ட்ரீட் பண்ணலாமே அந்த மாதிரி. ஸோ எது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் நன்றி, thank you, thank you, thank you my universe, அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி அதுக்கு நீங்கள் thank பண்ணுங்கள். சரிதானே? இதுக்கு நான் வந்து real life story, successful story சொல்லணுமா என்ன? என்னுடைய எல்லா பார்ட்டிலையுமே இந்த லோ ஆஃப் அட்ராக்ஷனால் யாரெல்லாம் சக்ஸஸ் ஆனாங்க, பாலிவுட்லேருந்து ஹாலிவுட்லேருந்து எல்லா ஸ்டார்ஸ் வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் திருப்பியும் சொல்லணும்னு இல்லை. எக்ஸாம்பிள் ஜிம் கேரி, அவர் தான் இதுக்கு ரொம்பவுமே பெரிய எக்ஸாம்பிள். அடுத்தது ஸ்டீவ் ஹார்வி. ஸோ ரெண்டு பேரையுமே நீங்கள் மறக்காமல் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. லோ ஆஃப் அட்ராக்ஷனுக்கு எக்ஸாம்பிள் வேணுமெண்டா.
ஸோ Law of Attraction யாருக்குமே வேலை செய்யும், செய்யாமல் இருக்காது. ஆனால் அதை நீங்கள் எவ்வளவு கிளியராக, எவ்வளோ நம்பிக்கையோட, எவ்வளவு பேஷன்ஸோட ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க என்பதை பொறுத்து தான் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறோம். இது ஒரு மேஜிக்கே கிடையாது, இது ஒரு யூனிவர்சல் லா. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றணுமா? அப்போ இன்றைக்கி முதல்ல இருந்தே நீங்கள் உங்களோட கோல்ஸை எழுதுங்க, விசுவலைஸ் பண்ணுங்கள், நம்புங்க, நன்றி சொல்லுங்கள். யூனிவர்ஸ் உங்ககிட்ட ஒத்துழைக்காமல் இருக்கவே முடியாது. ஸோ கண்டிப்பாக டெய்லியுமே ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்கும்போது அது இந்தாடாப்பா கொண்டு போ அப்படின்ன மாதிரி உங்ககிட்டயே தந்துடும். ஸோ யோசிக்காதீங்க. இன்றைக்கி உங்களுடைய எல்லா நெகட்டிவ் சைட்டையும் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் இவ்வளோ தான் விஷயமே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மெயினாக ஷேர் பண்ணி விடுங்க. இப்படியான விஷயங்களை அவங்களும் தெரிஞ்சு கொள்ளட்டும். வேறு ஒரு உங்களோட டாப்பிக்கோடு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். நன்றி.